Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். வங்காளதேசத்தின் செரியத்பூர் மாவட்டத்தின் சாஜிரா உபசிலாவில் நடந்த குண்டுவெடிப்பில் காயமடைந்த இருபத்தி இரண்டு வயதான முகமது நபீன் ஹொசைன் டாக்கா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை இரண்டாக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குண்டுவெடிப்பில் காயமடைந்த மற்றொருவரான இருபத்தி ஐந்து வயதான அர்மா நயன் மொல்லா இன்னும் கவலைக்கிடமான நிலையில் உள்ளார். உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்ட தகவல் படி வியாழக்கிழமை அதிகாலையில் பிளாஸ்பூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பேபாரிக்கண்டி கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இந்த வெடிப்பில் அந்த கட்டிடம் முற்றிலுமாக சேதமடைந்து அதன் கூரை தூக்கி எறியப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திலிருந்து குண்டுகள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட பொருட்களை காவல்துறை மீட்டெடுத்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் எரிந்து நாசமாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விக்டோரியா மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலங்கள் காட்டுத்தீ காரணமாக அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் விக்டோரியா மாநிலத்திற்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஆபத்தை கருத்தில் கொண்டு ஏராளமான மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை பலத்த காற்று மற்றும் வறண்ட வானிலை காரணமாக காட்டுத்தீ இன்னும் பல நாட்களுக்கு தொடரும் அபாயம் இருப்பதாக வானிலை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிரித்தானியாவின் போல்டன் பகுதியில் இரு கார்கள் மோதுண்டதில் ஏற்பட்ட விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விபத்தில் ஐவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து வீக்கன் வீதியில் நேற்று இடம்பெற்றுள்ளதாக கிரேட்டர் மான்செஸ்டர் போலீசார் தெரிவித்தனர். இரு கார்கள் மோதுண்டதில் இந்த விபத்து சம்பவித்ததாக கூறப்படுகிறது. ஈரானை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழிநடத்தட்டும் என ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்களுடன் துணை நிற்பேன் என ட்ரம்ப் கூறி வரும் நிலையில் ஈரான் அரசு எதை செய்தாலும் விமர்சிக்கும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவ்வளவு திறமையானவராக இருந்தால் ஈரானை ஆட்சி செய்யட்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதால் மக்களின் பொருளாதார சூழல் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அன்றாட செலவை அதிகரித்து காணப்படுவதால் ஆத்திரம் அடைந்துள்ள மக்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இறுதியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அமெரிக்கா துணை நிற்கும் என்றும் போராட்டக்காரர்கள் மீது ஈரான் படைகள் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா களமிறங்கும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஹமேனி பதிவிட்டுள்ளதாவது: ஈரானிய அரசாங்கம் இதை செய்தாலும் சரி அதை செய்தாலும் சரி போராட்டக்காரர்களுடன் சேர்ந்து கொள்வேன் என்று அமெரிக்க அதிபர் அறிவித்தார். போராட்டக்காரர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். அவர் அவ்வளவு திறமையானவராக இருந்தால் ஈரானை வழி நடத்தட்டும் என குறிப்பிட்டுள்ளார். வடகொரியா தென்கொரியா இடையே நீண்டகாலமாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதில் தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ள நிலையில் எதிர்ப்புகளை மீறி வடகொரியா அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. வடகொரியாவை மிரட்டும் வகையில் அமெரிக்காவுடன் இணைந்து தென்கொரியா அவ்வப்போது கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் தாங்கள் வானெல்லைக்குள் ட்ரோன்களை அனுப்பி முக்கிய இராணுவ தளங்களை கண்காணித்ததாக தென்கொரியா மீது வடகொரியா குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக வடகொரிய இராணுவம் கூறியதாவது, தென்கொரியாவின் ட்ரோன்கள் எல்லை தாண்டி வந்து மூன்று மணி நேரத்துக்கு மேலாக பறந்ததாக கூறப்பட்டுள்ளது. அந்த ட்ரோன்கள் தங்கள் நாட்டிலுள்ள முக்கியமான இடங்களை புகைப்படம் எடுத்ததாகவும் வடகொரியா கூறியுள்ளது. மேலும் உளவு பார்க்கும் செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே ஆயிரத்து நானூற்றி பதினேழாவது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இப்போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவின் வோரோனேஜ் நகரை குறிவைத்து உக்ரைன் நேற்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. குறித்த தாக்குதலில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது. நம் அண்டை நாடான பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த நான்காம் தேதி பாடின் மாவட்டத்தில் உள்ள ராகோ ஹோல்கி கிராமத்தில் ஹைலாஸ் கோல்கி இருபத்தி ஐந்து என்ற ஹிந்து இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் சிறிய குடிசை வீடு கட்டிய போது அப்பகுதியைச் சேர்ந்த சர்பராஸ் நிசாமானி என்பவருடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சர்பராஸ் பட்டப்பகலில் வீடு புகுந்து ஹைலாஸை சுட்டுள்ளார். இதில் அவர் உயிரிழந்தார். இந்த கொலையை கண்டித்து ஹிந்துக்கள் போராட்டத்தை தொடங்கினர். பாடின் ஹைதராபாத் தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகள் முழுமையாக மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஹிந்துக்கள் ஹைலாசுக்கு நீதி வேண்டும் என முழக்கமிட்டனர். அமெரிக்க வான்வெளியில் டூம்ஸ்டே விமானம் பறக்கவிடப்பட்டது மற்ற நாடுகளிலும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உலகளவிலான பதற்ற நிலை அல்லது போர் பதற்றம் ஏற்படும் போது மட்டுமே அமெரிக்க அதிபரின் ரகசிய விமானங்களில் ஒன்றான டூம்ஸ்டே விமானம் பறக்கவிடப்படும். இது மூன்றாம் உலகப் போருக்கு ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இந்த விமானத்துக்குள் இருந்தவாறே அரசு இயக்கும் அளவுக்கு வசதிகள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுமார் ஐம்பத்தி ஒரு ஆண்டுகால வரலாற்றில் கடந்த வாரத்தில் அமெரிக்க வான்வெளியில் டூம்ஸ்டே விமானத்தை கண்டதாக பலரும் தெரிவித்தனர். பதற்ற நிலையின் போது மட்டுமே இந்த விமானம் பறக்க விடப்படும் என்பதால் அந்நாட்டு மக்கள் அச்சமடைந்தனர். இருப்பினும் அந்த சமயத்தில் டூம்ஸ்டே விமானத்தை பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தான் பயன்படுத்தியதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது.
அமெரிக்க இராணுவத்தில் இடம்பெற்றுள்ள டூம்ஸ்டே மிகவும் ரகசியமான ஒரு போர் விமானம். தரையில் பாதுகாப்பு இல்லை என்ற நிலை வரும்போது அதிபரும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இந்த விமானத்தை பயன்படுத்திக் கொள்வர். இந்த விமானத்தில் பாதுகாப்பான தகவல் தொடர்பு அமைப்புகள், அறைகள் உள்ளிட்ட தேவையான வசதிகள் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். விமானத்தில் இருந்தவாறு இராணுவ கட்டளைகள் மட்டுமன்றி அணு ஆயுத தாக்குதல் உத்தரவை கூட பிறப்பிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்கா ஈரான் மீது ஏதேனும் தாக்குதலை தொடங்கினால் அதற்கு பதிலடியாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மற்றும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று அந்நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது ஃபாகர் காலிஃபாப் கடுமையாக எச்சரித்துள்ளார். ஈரானில் தற்போது நிலவி வரும் உள்நாட்டு போராட்டங்கள் தொடர்பாக அமைதியான முறையில் போராடுபவர்கள் மீது ஈரான் வன்முறையை பிரயோகித்தால் அமெரிக்கா தலையிடும் என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே காலிஃபாப் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியான் அரசு தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் நாட்டில் அண்மையில் நடந்த உயிரிழப்புகளுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய நபர்களே காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஈரானை சீர்குலைக்க இஸ்ரேல் திட்டமிட்டு செயல்படுவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். நாட்டில் நிலவும் பதற்றமான சூழலுக்கும் உயிரிழப்புகளுக்கும் வெளிநாடுகளுடன் தொடர்புடைய நபர்களே முக்கிய பொறுப்பு என்று அதிபர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான குற்றச்சாட்டு ஈரான் நாட்டை பேரழிவிலும் குழப்பத்திலும் தள்ள இஸ்ரேல் முயற்சிப்பதாக அவர் நேரடியான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் ஈரான் உறுதியாக இருப்பதாகவும் சீர்குலைவு முயற்சிகள் முறியடிக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஈரானில் அண்மை காலமாக நிலவி வரும் பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் சமூக போராட்டங்களுக்கு மத்தியில் பிராந்திய அளவில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. ஈரானின் அட்டார்னி ஜெனரல் முகமது மோவாகிதி ஆசாத் அரசு தொலைக்காட்சியில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்கள், கலகக்காரர்களுக்கு உதவுபவர்கள் அல்லது வன்முறையில் பொருட்களை சூறையாடுபவர்கள் மற்றும் பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான விரைவான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஈரானுக்கு எதிராக ஆட்சி அந்நிய நாட்டின் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கக்கூடிய நாட்டுக்கு எதிராக செயல்படுபவர்களை கண்டறிந்து தாமதமின்றி அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள் என்றும் வழக்கறிஞர்களுக்கு கூறியுள்ளார். பொதுமக்களுக்கு எதிராக செயல்படுவோர், பொது சொத்துக்களை சேதப்படுத்துபவர்கள், சூறையாடுபவர்கள் ஈரான் தண்டனை சட்டத்தின் கீழ் கடவுளுக்கு எதிராக போர் செய்பவர்களாக தண்டனைகள் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் இரண்டாயிரத்தி அறுநூறு பேர் அரசால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் கடவுளின் எதிரிகளாக கருதப்படுவார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என ஆசாத் கூறி வருகின்றார். அத்துடன் ஈரானில் இதுபோன்ற கொடுங்குற்றங்களுக்கு மரண தண்டனை உட்பட தீவிர தண்டனைகள் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளார்.
ஹமாஸ் ஆயுதங்களை களைய மறுத்து வருவதாகவும் அதன் இராணுவ திறன்களை மீண்டும் கட்டியெழுப்புவதாகவும் கூறி இஸ்ரேல் காசாவில் ஒரு புதிய தரைவழி தாக்குதலுக்கான திட்டங்களை வகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.